கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையில் சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள். நாம் ரட்சிக்கப்பட்டதுனால தான் சபையில் இருக்கிறோம். ஆண்டவருக்கே துதி கன மகிமை உண்டாகட்டும். அவர் நம்மை தெரிந்து கொள்ளாவிட்டால் நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். நாம் அல்ல, அவரே நம்மை தெரிந்திருக்கிறார் என்று பரிசுத்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அன்பானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, அனுதினமும் பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைய வேண்டுமே தவிர பரிசுத்தத்தில் குறைவு காணப்படக்கூடாது. அதில் நாம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மை தேவன் தெரிந்து கொண்ட விதத்தை சாட்சியாக மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். எந்த சூழ்நிலையில் தேவன் என்னை தெரிந்து கொண்டார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித சாட்சி இருக்கும். அதை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும்போது தேவன் தெரிந்து கொண்ட விதத்தை கேட்டு ஆச்சரியப்படுவார்கள். உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். இப்படி தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளலாம் வாங்க சாட்சியாக. நான் நிறைய பேர் சாட்சி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வேர்க்கத்தக்க அவ்வளோ அழகாக இருக்கும் தேவன் ஒவ்வொருத்தரையும் தெரிந்து கொள்ளும்போது. அப்போ நான் நினச்சேன், இப்படி எழுதுனா என்ன, இதை எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய சாட்சியை சொன்னாலே, தெரிந்து கொண்ட விதத்தை சொன்னாலே மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மற்றவர்களும் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். ஒருவருக்கொரு இப்படியாக சாட்சி பகிர்ந்து கொள்ளணும்னு எனக்கு யோசனை இருந்துச்சு. அதை நான் இதை எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.